ஏன் குறுக்கிட்டுக்கிட்டே இருக்கீங்க?
சரி, தோழர் ஹபீஸ் அவர்களும் ஐயா மூத்த ஊடகவியலாளர், என்னை பல ஊடகங்களில் வளர்த்து விட்டவர் ஐயா ஜென்ராம் அவர்கள் கோவப்படுறாங்க, சந்தோஷம்.
சொல்லுங்க. ம் ம் ம்
நான் என்னுடைய எந்த தவறு இருந்துச்சுன்னா நான் திருத்திக் கொள்ள தயாராக இருக்கிறேன், நெறியாளர் உட்பட.
ம் ம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 3ஆ இருக்குது, ஐயா பாலச்சந்திரன் அவர்கள் உட்பட, அவர் அதை சொல்லலைன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
4ஆ இருக்குது, 5ஆ 5ஆ இல்லை, நான் அதை
அவர் சொல்லாதது எப்படி அவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுக்க
சரி சரி
நானே திருத்திட்டேன்,
முடியும்?
சரி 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 சரி.
அப்புறம் நீங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
4ஆ இருக்குது, 5ஆ இருக்குன்னு.
என்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நீங்க சொல்லாதீங்க, நான்
நான் முதல்ல வந்து என்ன,
ம்
நெறியாளர்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்.
முதல்ல தமிழ்நாட்டு மக்களுடைய கவனத்துக்கு நான் விடுவது, இது ஜனநாயக இயக்கம்.
சரி சரி சரி. ம் ம்
கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய மகன் ஸ்டாலின் அவர்களிடம் அந்த இயக்கத்தை ஒப்படைத்து சென்றது போல எடப்பாடியார் அவர்களிடம் யாரும் ஒப்படைத்து செல்லவில்லை.
ம் ம்
அதனால சர்வைவல் is the பிட்டஸ்ட்ங்கிற Darwin theory படி போராடி தான் அவர் வர வேண்டியிருக்கு.
ம் சரி.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 99.95% கட்சி வந்து எடப்பாடியார்கிட்ட வந்துட்டு இன்றைக்கு 158வது தொகுதியாக இன்றைக்கு கூடலூரில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் 30,000 முதல் 40,000 மக்களை சந்தித்து கொண்டு வருகிறார்.
ம்
இன்றைக்கு தமிழக அரசுக்கு எதிரான எதிர்ப்பலை அப்படி இருந்து கொண்டிருக்கிறது.
ம்
அதனால நாங்கள் ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா?
ம்
அதுக்கு அடுத்ததாக வந்து ஐயா ஜென்ராம் ஐயா வந்து ஏதோ டெல்லியிலேருந்து யாரோ ஃபோன் பண்ணி சொன்னது போல் அங்கே போய் பஞ்சாயத்து சொன்னதாகவும் கற்பிதங்களின் அடிப்படையில் சில விஷயங்களை பேசினாங்க.
போயிட்டு வந்து பேசினவர் தானே சொன்னாரு,
இல்ல, செங்கோட்டையனை சொல்றாரு,
என்ன இல்லை
போயிட்டு வந்து பேசினவர் தானே,
செங்கோட்டையனை சொல்றாரு,
பேசுனதா சொன்னாங்க.
போயிட்டு வந்து பேசினவர் தான் சொன்னாரு.
அப்படி யாரும் அவங்கள்ட்ட எனக்கு தெரிஞ்சு பேசுனதா எனக்கு தெரியலை.
யாரும் வெளி போன் பண்ணி
ஏன்னா
செங்கோட்டையன் அவர் சொன்னார்லங்க.
சொல்ல வேண்டியது இல்லை. யாரும்
செங்கோட்டையன் சந்தித்ததை வந்து பாஜகவை என்டாஸ் பண்ணலை, அவரை தான் சொல்லிட்டு இருக்காரு நான் சந்திச்சேன்னு.
சரி, அவர் சொன்னாலும் அப்ப
அவர்
இல்ல
அமைதியா இருந்தா என்ன பொருள்?
சொன்னார்ல, அவர் பப்ளிக்ல வந்து சொன்னார்ல,
வடிவேலு
அமைதியா இருந்தா என்ன பொருள்?
நீங்க மறுத்தீங்களா?
இல்லைங்க, வடிவேலு கதையா நான் தான் ரவுடி அப்படின்னு, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு.
அதிமுக மறுத்தீங்களா? அதிமுக மறுத்தீங்களா?
பாஜக அதை என்டாஸ் செய்யவில்லை.
அதிமுக
இல்ல, அப்படி
நான் அந்த
மறுத்துச்சா அதுக்கு?
கிடையாதுங்க. இல்ல, ஒண்ணு இல்ல, அவர் வெளியே வந்து அமித்ஷா பார்த்தேன், நிர்மலா சீதாராமனை பார்த்தேன், கோரிக்கை வச்சேங்கிறாங்க.
கருத்தை பதிவு வைக்க விரும்புறேன்.
அது நடக்காத ஒன்ன சொன்னா அது அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் தவிர்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. இல்ல குறைந்தபட்சம் தமிழக பாஜகவுக்கு இருக்குல்ல, ஏன் அதை தவிர்க்கல, ஏன் அதை மறுக்கல?
தெரியலங்க, அதை வந்து ஏதோ பஞ்சாயத்தை நாங்கள் கொண்டு போனது போல் அப்படியெல்லாம் கற்பிதங்கள்லாம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
இன்றைக்கு தமிழகத்தில் பேசுபொருளாக இருக்கின்ற ஐயா ஹபீஸ் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க தாழ்த்தப்பட்ட மக்களை பற்றி அப்படின்னு சொல்லி.
ம்
2500 கோடி ரூபாய் தாழ்த்தப்பட்ட SC/ST மக்களுக்கான தொகையை 1000 ரூபாய் திட்டத்திற்கு தமிழக அரசு மடைமாற்றம் செய்துவிட்டது என்று சொல்லி இன்றைக்கு SC/ST commission Dravida Munnetra Kazhaga அரசுக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது.
ம் ம் ம்
ஐயா அவர்கள் படித்தவர்களுக்கு தெரியும், அதனால வந்து படிச்சிருப்பாங்க அவங்க ஊடகங்கள் படிக்கக்கூடிய ஒரு ஹபீஸு.
ஓகே. ம்
இப்போ கூட யாரோ செய்திகள் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க, அதை ரொம்ப சின்சியராக படிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால வந்து அந்த 2500 கோடி ரூபாய் என்பது
ம்
இதெல்லாம் அபியூஸ்.
லட்சக்கணக்கான
இந்த அபியூஸ் ஒரு நிகழ்ச்சிக்குள்ள இந்த அபியூஸுக்கெல்லாம் அனுமதிக்கவே கூடாது. இந்த அனுமதிக்கவே கூடாது.
லட்சக்கணக்கு இல்லை, அதை நீங்க பிறகு பேசுங்க.
அதாவது கூகுள் சர்ச் பண்ணி பார்க்க மாட்டாரா?
லட்சக்கணக்கான இல்லை
ம்
யாரோ அனுப்பியிருக்காங்க.
2500 கோடி ரூபாய் என்பது 2500 கோடி ரூபாய் என்பது லட்சக்கணக்கான தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் கல்வி
இது என்ன சார்ஜ்? இது என்ன சார்ஜ்? இதை நீங்க அனுமதிக்க கூடாது தம்பி.
சரி
பெறுவதற்கான அந்த தொகையை அந்த
தரம் தாழ்ந்த விவாதம்
சரி சரி
தொகையை மடைமாற்றம்,
மாற்றி கொண்டுட்டு இருக்கிறாங்க.
சரி, அவர் புரிதல்ல சொல்றாரு, அவரு ஏதோ ஒரு இதுல.
அந்த தொகையை மடைமாற்றம் செய்து இன்றைக்கு லட்சக்கணக்கான
அது அசம்ஷன் தானே, அது அசம்ஷன்
சரி, ஓகே ஓகே,
தாழ்த்தப்பட்ட மாணவர்கள்
தானே.
சரி
படிப்பதை தடுத்து நிறுத்தி இருப்பது திராவிட முன்னேற்ற கழக அரசு.
சரி, ஓகே, வரேன் வரேன்.
இதை கேள்வி கேட்க வேண்டிய திருமா அவர்கள் ஏதோ ஒன்றுக்காக, அப்புறம் ஓயாம சொல்ல முடியாது கொடுக்கல் வாங்கல்னு சொல்லி ஏதோ ஒன்றுக்காக அவர்களிடம் அடிபணிந்து சென்று கொண்டிருக்கிறார்.
ம் ம் வரேன் வரேன் திரு பாலச்சந்திரன், வரேன் வரேன்.
அதனால வந்து நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, நீங்க வந்து தொடர்ந்து நாங்க
சரி
ஏதோ ஒன்றுக்காக பாரதிய ஜனதா
ஏதோ அடிமையாக இருந்தோம், நாங்க ஏதோ அடிமையாக, நாங்க ஏதோ பாஜகவோடு
கட்சியோட அதிமுக திரும்ப திரும்ப கூட்டணிக்கு போறது போல,
சரி,
அடிமை.
ஏதோ ஒன்றுக்காக,
இல்ல, என்னுடைய வேலையை ஐயா செய்வாரு.
அவர் பேசட்டும், அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
ஏதோ ஒன்றுக்காக அதிமுக போறது போல.
என்னுடைய நான் தான் முன்னே சொல்லிட்டேனே, கொடுக்கல் வாங்கல்னு சொல்லிட்டேனே.
ம்
நீங்க தொடர்ந்து காட்சி ஊடகங்கள்
அதானா பிஜேபிக்கும் அதிமுக அதானா,
சரி, போதுமான அளவுக்கு பதிலடி கொடுத்துட்டீங்க திரு Jen ram.
காட்சி ஊடகங்கள்,
இல்ல,
பிஜேபிக்கும் அதுக்கு
அவர்
அவர் பேசட்டும்,
அதானா.
மூத்த ஊடகவியலாளர், அதனால நான் பேசாம கொஞ்சம் அமைதி காக்கிறேன்.
அவர் பேசட்டும், அவர் பேசட்டும். சரி, சொல்லுங்க.
தொடர்ந்து காட்சி ஊடகங்களும் சரி நண்பர்களும் சரி, அடிமை அரசு அடிமை அரசு, 21 மருத்துவக் கல்லூரிகளை இல்ல 21 அப்படித்தானே நீங்க கொண்டு வர்றீங்க.
காட்சி ஊடகங்கள் யாருங்க அடிமை அரசுன்னு சொன்னா தப்பா நீங்க ப்ரொஜெக்ஷன் பண்ணாதீங்க Kasinatha Bharathi. யாருங்க சொன்னா?
டெல்லியில போய் சரணடைஞ்சாங்கிறது, சரணடைந்து அதாவது ரெண்டு கருத்தாக இல்லைங்க,
அவங்க சொன்னாங்கன்னு தான் சொல்லுவோம். இங்க பாருங்க, எடப்பாடி பழனிசாமி மேலேயோ இல்ல ஸ்டாலின் மேலேயோ எதையாவது திணிக்கணுங்கிற அர்த்தம்லாம் இங்க யாருக்கும் கிடையாது.
இல்ல நான் அப்படி சொல்ல வரல.
குறிப்பா அதிமுக மேல அந்த எந்த நோக்கமும் கிடையாது.
அதாவது இந்த நீங்கள் சொல்லுகின்ற அடிமையாக இருந்தவர் தான் 21 மருத்துவக் கல்லூரிகளை தமிழகத்திற்கு கொண்டு வந்தார்.
Kasinatha Bharathi, தவறான ஒரு பிம்பத்தை விதைக்காதீங்க நீங்க. Right, okay,
7.5% இடஒதுக்கீட்டின் மூலமாக இந்த செக்மெண்ட்ல 632 பேர், ஏறக்குறைய 7000 மாணவர்கள் மருத்துவ படிப்பை கனவு காண முடியாத மாணவர்கள் இன்றைக்கு படிக்க ஆரம்பித்து மருத்துவம் படிக்கிறார்கள் என்றால் அது எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டம்.
ரைட், சரி, ரைட், சரி, நல்லது,
நீட் தேர்வை முதல் முதலாக இந்தியாவில் அறிமுகப்படுத்தினது யாருன்னா திமுகவை சேர்ந்த காந்தி செல்வன் முன்னாள் அமைச்சர் தான்.
சரி, ஓகே. நிறைய நம்ம அதை பேசிட்டோம்.
அதனால வந்து அதாவது தமிழக மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பது அவர்கள் தான்.
முத்தாய்ப்பா சொல்லுங்க. ம்
ஒரு சொட்டு தண்ணியை தரமாட்டேன்னு சொல்ற டி.கே. சிவகுமாரோட தான் அவங்க கூட்டணி இருக்கு.
ம்
அந்த கட்சி வந்து ஆளுங்கட்சியாக மத்தியில வந்திருந்துச்சுன்னா தமிழகம் பாலைவனமாக டெல்டா மாறி இருக்கும்.
ரைட், நன்றி நன்றி நன்றி.
அந்த டெல்டா பகுதியில மீத்தேன் எடுப்பதற்கு அனுமதி கொடுத்தவர் ஸ்டாலின்.
ஓகே,
தமிழக மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக என்றைக்கு நாங்கள் இருமொழி கொள்கையை விட்டுக் கொடுத்தது கிடையாது. காவிரி பிரச்சனையில 44 நாட்கள் அவையை முடக்கிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
சரி சரி, முடிங்க முடிங்க, நேரம் இல்ல, முத்தாய்ப்பா முடிங்க.
மத்திய அரசுக்கு எதிராக கண்டெம்ட் பெட்டிஷன் என்கின்ற நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நாங்க கூட்டணியில இருந்த போதே போட்டோம். நாங்க என்ன இல்லைங்க, மத்திய அரசுல 2019 நாங்க போட்டோம்.
சரி, முடிங்க Kasinatha Bharathi, முத்தாய்ப்பா முடிங்க, நேரம் இல்லை எனக்கு, முடிங்க.
இல்ல நாங்க எதையோ விட்டு கொடுத்துட்டோம்.
புரியுது, ஓகே, ரைட்
அடிமையா இருக்காங்கன்னா நாங்கள் அடிமையாக இருந்து தமிழக மக்களை நிமிர்த்தி இருக்கிறோம்.
ரைட், நன்றி நன்றி
நீங்க வந்து நிமிர்ந்து இருந்து கொண்டு தமிழக மக்களை அடிமையாக்கி கொண்டிருக்கிறீர்கள்.
நன்றி நன்றி நன்றி.
என்னைக்கு நீங்க ஓடுறீங்க? ஐயா சொன்னாரா விசாகன் பிரச்சனைக்கு தான் நீங்க டெல்லி நோக்கி ஓடுனீங்க. அதை நம்ம பேசுவோமா?
சரி, நன்றி நன்றி நன்றி.
ஊடகத்துல வாதிப்போமா?
சரி சரி, ஓகே ஓகே, நன்றி ஹபீஸ்.
டெல்லிக்கு எதுக்காக ஓடுனீங்க? யார் மேல அங்க குறி வைக்கப்பட்டது?
சரி
எதுக்காக நீங்க அங்க போய் சமரசம் பேசுனீங்க? பேசுவோமா?
ஹபீஸ், உங்களோட